Welcome to பகிர்வு தளம். ANNAMALAI UNIVERSITY சிதம்பரம். இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், சீர்காழி அந்த ஏரியா பக்கம் இருக்குது. திருச்சி தாண்டி போகலாம், அந்த பக்கம் இருக்குது இந்த ANNAMALAI UNIVERSITY. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு வேக்கண்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க. ரெண்டு வந்து ஃபீல்ட் டெக்னிக்கல் அசோசியேட், மூணு வந்து FIELD ASSISTANT. ஸோ அதுக்கான டீட்டெயில்டு வீடியோவை இந்த இதில் பார்ப்போம். ஆக்சுவலி இதுக்கு ஃபண்டு யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Directorate of Tribal Welfare, Government of Tamil Nadu. Tribal வெல்ஃபேர்னால் பழங்குடி மக்களை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது. ஸோ அவங்க தான் Directorate of Tribal Welfare, Government of Tamil Nadu, Chennai. Tamil Nadu தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபண்ட் பண்ணுது, ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா applications are invited from suitable candidates to work as a technical associate and field assistants for a period of two years. So இது வந்து ரெண்டு வருஷம் இந்த ப்ராஜெக்ட் வந்து. In tribal project entitled Sustainable Revenue through Circular Farming. Sustainable sustainable revenue, நிலையான வருமானம். இந்த சர்க்குலர் ஃபார்மிங் மூலமாக ஒரு நிலையான வருமானத்தை வந்து ஈட்டணும். யாரு? A new paradigm for Pachamalai, Kalvarayan Hills and Javadhu Hill tribal communities. பேரடைம்ங்கிறது ஒரு முன்னுதாரணம். இந்த ஹில்ஸ் பக்கத்தில் இருக்க பழங்குடி மக்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இந்த ப்ராஜெக்ட் வந்து இருக்கணும். இதுதான் இந்த ப்ராஜெக்டோட எய்மு. ஃபண்டட் பை ஆல்ரெடி சொல்லிட்டேன், Directorate of the Tribal Welfare, Government of Tamil Nadu, Chennai. Okay. To be carried out by Doctor S Arivudai Nambi, Professor of Entomology, Annamalai University. இவர் தான் பிஐ, பிரின்சிபல் இன்வெஸ்டிகேட்டர் வந்து டாக்டர் எஸ் அறிவுடை நம்பி. இவர் கீழே தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பிளேஸ் ஆஃப் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா Pachamalai Hills, Kalvarayan Hills, Javadhu Hills. Javadhu Hills வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, வேலூர் அந்த அது அந்த ஏரியா பக்கம் இருக்குது. கல்வராயன் ஹில்ஸு, பச்சைமலை ஹில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சேலம் பக்கம் தான். சேலத்துலேருந்து அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் வரும். ஆத்தூர் பக்கத்தில் வந்து பச்சைமலை ஹில்ஸ் இருக்குது. கல்வராயன் ஹில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்குது. ஸோ இங்கே தான் உங்களோட மேஜர் ஒர்க் இருக்கும். அந்த பக்கம் இருக்க ஹில் ஏரியாஸில் தான் உங்களுக்கு ஃபார்மிங் அந்த டியூட்டிஸ் இருக்கும். ஸோ வந்து டெக்னிக்கல் அசோசியேட் ரெண்டு போஸ்ட் எடுக்கிறாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணுங்கள். ரெமுனரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா twenty eight thousand per month. அதோட குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா graduation in agriculture and horticulture. அக்ரிகல்ச்சருங்கிறது விவசாயம், ஹார்டிகல்ச்சருங்கிறது தோட்டக்கலை. ஸோ நீங்கள் வந்து ஒரு டிகிரி மட்டும் முடிச்சிருந்தால் போதும், ரெண்டு டிகிரி மாஸ்டர்ஸ் எல்லாம் தேவையில்லை, கிராஜுவேஷன் மட்டும் போதும். அதாவது பிஎஸ்சி AGRICULTURE, பிஎஸ்சி HORTICULTURE அது மட்டும் படிச்சிருந்தா போதும். FIELD ASSISTANT வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பேர் வேணும். இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் டபுள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு பேர், பதினஞ்சாயிரம் சம்பளம், diploma or graduation in any discipline, எது வேணால் எந்த டிகிரி வேணால் படிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக டிப்ளமோவும் ஒரு அண்டர் கிராஜுவேட்டும் வேணும், இல்லைன்னா அப்ளை பண்ண முடியாது. ஸோ மூணு போஸ்ட் இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும். Initial appointment will be for one year and will be extended for another year based on performance. நம்ம பெர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் நமக்கு ஒன் இயர்க்கு அப்புறம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. Priority will be given to the candidates from the local tribal communities. Local tribal communities அப்படின்னா இப்போ இந்த மூணு ஏரியாவில் லோக்கலில் இருப்பாங்க பார்த்தீங்களா, Pachamalai hills, Kalvarayan hills and Jappathi hills. அப்படி இல்லாமல் லோக்கல் ட்ரைபல்னா இந்த பழங்குடி மக்கள், காட்டு பகுதியில் வாழ்கிற பழங்குடி மக்கள்லேருந்து யாராவது அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. Filled in application with necessary attachments. Okay, இதை curriculum vitae, attested copies of educational and experience certificate, இது எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணி should reach Doctor S Arivudai Nambi, Principal Investigator, Professor of Entomology, Faculty of Agriculture, Annamalai University, Annamalai Nagar, six zero eight double zero one. இருபத்தி அஞ்சாம் தேதி, ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பை போஸ்ட்டாவோ, இதில் வந்து சாஃப்ட் காப்பி வந்து same maybe mail to, okay, போஸ்ட்டுக்கு வந்து இந்த அட்ரஸ் நீங்கள் அனுப்பிடுங்க. அது போக வந்து உங்களுக்கு மெயில் வந்து இந்த மெயிலுக்கு அனுப்பிடுங்க, doctor Nambi at email Gmail dot com இந்த இமெயில் ஐடிக்கு அனுப்பிக்கோங்க. உங்களுக்கு எதனா குவரிஸ் இருந்தால், டவுட், சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த நம் இந்த இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணி கேட்டுக்கலாம். நோட் வந்து the appointments are purely temporary and no basis claim can made for regularisation. No T A D A. Date of interview will be communicated later. இதெல்லாம் தெரிஞ்ச ட்ராவல் டிஎன்எஸ் அலவன்ஸ் கிடையாது. இது வந்து ஒரு டெம்பரவரி ஜாப், இது வந்து பெர்மனன்ட் நீங்கள் கிளைம் பண்ணவே முடியாதுன்னு போட்டிருக்காங்க. டேட் ஆஃப் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு மெயில் மூலமாக தான் அனுப்புவாங்க. ஸோ கரெக்டான மெயில் ஐடி மூலமாக நீங்கள் வந்து இதை வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து சென்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தம்ப்நெயிலில் வந்து டிகிரி நான் மென்ஷன் பண்ணிடுறேன். AGRICULTURE, HORTICULTURE, அப்புறம் ANY DISCIPLINE மென்ஷன் பண்ணிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you so much.